எழுபதாவது தேசிய விருதுக்கான பட்டியலை தற்பொழுது அறிவித்திருக்காங்க. இதை பார்த்து பல ரசிகர்கள் வாழ்த்துக்கள் ஒரு பக்கம் தெரிவித்தாலும் மற்றொரு பக்கம் இந்த ஒரு நடிகருக்கு இந்த விருதை கொடுத்திருக்கலாம் அப்படின்ற ஒரு விமர்சனமும் எழுந்திருக்கு. அப்படிதான் தற்பொழுது எழுபதாவது தேசிய விருதுக்கான பட்டியலில் சிறந்த நடிகைக்கான விருது அப்படி திருச்சிற்றம்பலம் திரைப்படத்திற்காக நித்யா மேனன் அவர்களுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. எனவே பல ரசிகர்கள் நித்யா மேனன் அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மற்றொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சாய் பல்லவி அவர்களுக்கும் இந்த ஒரு தேசிய விருது கொடுத்திருக்கணும் அப்படின்னும் அப்படி கொடுக்காம விட்டது ரொம்பவே தவறு அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. காரணம், சாய் பல்லவி அவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ரொம்பவே யதார்த்தமான ஒரு நடிப்பை கார்கி திரைப்படத்தில் வெளிப்படுத்தியிருந்தாங்க. எனவே இந்த ஒரு விருதை அவங்களுக்கு கொடுத்திருந்தா ரொம்பவே நல்லா இருந்திருக்கும் அப்படின்றது பலருடைய கருத்தாகவும் இருக்கு. மற்றொரு பக்கம் சிறந்த தமிழ் படத்திற்கான விருது பொன்னியின் செல்வன் படத்தினுடைய பார்ட் ஒன்னுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. எனவே இந்த திரைப்படத்தினுடைய குழுவினருக்கு தற்பொழுது பலரும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வராங்க. அது மட்டும் இல்லாம பெஸ்ட் கோரியோகிராஃபி அவார்டும் திருச்சிற்றம்பலம் திரைப்படத்திற்காக கொடுத்திருக்காங்க. எனவே நடன இயக்குனருக்கும் பலரும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வராங்க. சிறந்த பின்னணி இசைக்கான விருது ஏ ஆர் ரஹ்மான் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. பொன்னியின் செல்வன் திரைப்படத்திற்காக பல ரசிகர்கள் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வராங்க. இப்படி தமிழ் சினிமாவை சேர்ந்த ஒரு சில படங்கள் மட்டுமே தேசிய விருதிற்கு தேர்வாகியிருப்பது பல ரசிகர்கள் மத்தியில் வாழ்த்துக்களை தெரிவித்தாலும் மற்றொரு பக்கம் பலரும் விமர்சனமும் செய்து வராங்க. உங்களுக்கு எந்த ஒரு திரைப்படத்திற்கு கொடுத்திருந்தால் நன்றாக இருக்கும், யாருக்கு கொடுத்திருந்தால் நன்றாக இருக்கும் அப்படின்ற கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.